அதிரை CMP லைனில் குழந்தை பொதுநலம் மற்றும் homeopathy clinic, doctor AT Ahmed Mohideen. Doctor Ahmed Mohideen நம் மண்ணின் மைந்தர். அதிராம்பட்டினம் இமாம் ஷாஃபி பள்ளியில் படிப்பை முடித்துவிட்டு இளங்கலை ஹோமியோபதி மருத்துவ படிப்பை சென்னையில் உள்ள பல்கலைக்கழகத்தில் படித்து அதில் மாநில அளவில் 3ஆம் இடம் பெற்று சாதனை படைத்தார். முதுகலையில் MD குழந்தைகள் நல ஹோமியோபதி மருத்துவ படிப்பையும் முடித்துள்ளார். கல்லூரியில் முதன்மை மாணவராக திகழ்ந்த இவர் பல்வேறு போட்டிகளில் பங்கு பெற்று தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் விருதுகளை வென்றுள்ளார். குழந்தைகள் செல்போனுக்கு அடிமையாவது தொடர்பாக ஆய்வுகள் பல செய்து அறிக்கையும் இவர் வெளியிட்டிருக்கின்றார். இவர் இளங்கலை மருத்துவம் முடித்தவுடன் தொலைபேசி வாயிலாகவும் அதிரைக்கு வரும் நாட்களில் தனது வீட்டிலேயே நோயாளிகளை வரவழைத்து மருத்துவ ஆலோசனைகள் வழங்கியும் சிகிச்சையும் அளித்து வந்தவர் தற்போது கிளினிக் ஒன்றை நமதூரிலேயே ஆரம்பித்திருப்பது நமக்கு பெருமை அளிக்கின்றது. கொரோனா பரவலின் போது ஓய்வின்றி அதிரை மக்களுக்கு மருத்துவ சேவை செய்ததுடன் ஆர்சனிக் ஆல்பம் என்ற ஹோமியோபதி மருந்தையும் பரிந்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹோமியோபதி மருத்துவத்தை பற்றி அறிந்தவர்களும் அதை விரும்புபவர்களும் இனி வெளியூர் சென்று பணத்தை வீண் விரயம் செய்யாமல் நமதூரிலேயே டாக்டர் அகமது மொய்தீன் அவர்களிடம் காண்பித்து பயன் அடைவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும்
நான் Creativity சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறேன்.
சரி.
நீங்கள் அதிராம்பட்டினத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு கிளினிக் ஆரம்பிச்சிருக்கிறது வந்து மிக சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் படிச்சுட்டு வெளியில் போயிட்டு ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
நீங்கள் இங்கே ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே ஒரு கிளினிக் ஆரம்பிச்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. நம்ம ஊர் மக்களுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யணும், அவங்களுக்கு சேவை செய்யணுங்கிற மனப்பான்மையில் நம்ம ஊர்லேயே உங்களுடைய தொழில் அமைச்சிக்கிட்டே இருந்து ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய இதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு எடுத்து சொன்னீங்களாக்க அவங்க வந்து பயன்படுவதற்கு நல்ல வசதியாக இருக்கும். இன்ஷால்லா அதை பற்றி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் டாக்டர் ஏடி அகமது மொய்தீன், தாசிம் ட்ராவல்ஸ் வச்சுருந்த அகமது தாசிம் அவருடைய கடைசி பையன். நான் அல்ஹம்துலில்லாஹ் 2012 bachelor of homeopathic medicine and surgery BHMS homeopathy படிப்பை நான் சென்னை போரூரில் ஸ்டார்ட் பண்ணேன். 2018 அல்ஹம்துலில்லாஹ் யூஜி டிகிரியை முடிச்சிட்டேன். அண்டு இப்போது அதே மாதிரி மேற்படிப்பு பிஜியில் நீட்டில் எழுதி அல்ஹம்துலில்லாஹ் குலசேகரம் சொல்லிட்டு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற சாரதா கிருஷ்ணா ஹோமியோபதி மெடிக்கல் காலேஜ், அங்கே வந்து நான் குழந்தைங்களுக்காக எம்டி ஹோம் இன் பீடியாட்ரிக்ஸ் குழந்தைங்களுக்காக ஸ்பெஷாலிட்டி அல்ஹம்துலில்லாஹ் படித்து முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் நான் படிக்கிற எம்டி படிக்கிற காலத்தில் நான் வந்து வீட்டில் பார்த்துட்டு இருந்தேன், பேஷண்ட்ஸை வீட்டிலேயே வச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் எம்டி டிகிரி முடித்ததுக்கப்புறம் தனியாக வீட்டு பக்கத்துலேயே அட்ரஸ் சொல்கிறேன், 28G CMP line, Adirampattinam. CMP லைனில் நம்ம நிஜாம் மாமிலுக்கு அடுத்தது ஹனீஃப் அலியுடைய மஹல்லாவில் அல்ஹம்துலில்லாஹ் வீட்டு பக்கத்துலேயே நான் கிளினிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சார்ந்த இந்த மருத்துவத்தில் வந்து எந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து குணப்படுத்த முடியும், எது சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் குணப்படுத்த முடியுங்கிறத வந்து உங்களுடைய மருத்துவத்தில் அதை மக்களுக்கு எடுத்து சொன்னீங்க. ஏன்னா ஹோமியோபதினோட எல்லாருமே ஒதுங்கி நிற்கிறாங்க. எல்லாம் அலோபதி பக்கமாக போயிட்டு எல்லாம் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை வந்துட்டு இதில் போயிட்டு செலவு பண்ணிட்டு இருக்காங்க தஞ்சையூரில்.
ம் சரி.
அங்கே தஞ்சாவூர் போனாக்கா அது ஒரு கொள்ளை ஊர். அது தஞ்சாவூர் அல்ல, அது ஒரு கொள்ளை ஊர். போனாலே வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு எப்படி ஒரு 10 ரூபாய்க்கு குறையாம காரு கீரு எல்லாமே சேர்த்து அந்த செலவு இந்த செலவு சேர்த்து ஒரு 10 ரூபாய் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு இதுக்கும் போயிட்டு காட்டிட்டு இருக்காங்க.
ம்
அந்த செலவுகளை குறைக்கிறதுக்கு உங்களுடைய நீங்கள் சார்ந்த இந்த படித்த அந்த ஹோமியோபதி மூலமாக எந்தெந்த மாதிரிகளை எந்த மாதிரி வியாதிகளை வந்து குணப்படுத்த முடியுங்கிறத கொஞ்சம் மக்களுக்கு எடுத்து சொன்னீங்களாக்க ரொம்ப வசதியாக இருக்கும்.
சரி, கேள்வி நல்ல கேள்வி. அதாவது ஹோமியோபதி பற்றி சொல்லணும்னா, ஹோமியோபதிங்கிறது நம்முடைய வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் WHOனால செகண்ட் லார்ஜஸ்ட் மெடிசன், இங்கிலீஷ் மெடிசனுக்கு அடுத்து செகண்ட் லார்ஜஸ்ட் மெடிசனுங்கிற அந்தஸ்தை வந்து பெற்றிருக்குது. இப்போ ஹோமியோபதியோட பேசிக் என்னென்னா, இதை கண்டுபிடிச்ச டாக்டர் சாமுவேல் ஹானிமன், இவர் வந்து நம்ம அலோபதி ஒரு இங்கிலீஷ் எம்டி டாக்டராக இருந்தவர். அவர் தன்னுடைய ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிச்ச ஒரு சிஸ்டம் ஆஃப் மெடிசன் தான் ஹோமியோபதி. அண்ட் ஹோமியோபதி வந்து மோஸ்ட்டாக சிம்டம் வைஸ் தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது. பேஷண்ட்டை வந்து மொத்த எல்லா சிம்டம்ஸையும் கேட்டு பேஷண்ட்டுக்கான ஒரு மருந்து கொடுக்குறது தான் disease. Homeopathy treats the patient suffering from disease. So நோயை மட்டும் பார்க்காம நோயாளியை பார்த்து அவங்களுடைய மனசு சார்ந்து, ப்ளஸ் அவங்களுக்கு என்னென்ன டிசீசஸ் இருக்கோ, என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கோ அதையும் சார்ந்து கொடுக்குற மெடிசன்ஸ் தான் இது. இதில் ஒரு தப்பான நோக்கம் என்னன்னு சொன்னால், ஹோமியோபதிங்கிறது அலோபதிக்கு எதிரானது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. அலோபதியும் தேவை. இன்ஃபேக்ட் நாங்கள் படித்த படிப்பில் எல்லா எம்பிபிஎஸ் சப்ஜெக்ட்ஸும் படிச்சுட்டு அதோடு சேர்ந்து நாங்கள் ஹோமியோபதியும் தான் படிச்சிருக்கோம். ஸோ அதனால் வந்து இது ஒரு தப்பான ஒரு இது மக்களுக்கு தெரிய அறியாமையினால் வந்தது. ஸோ இது ஹோமியோபதிங்கிறது அலோபதிக்கு எதிரானது கிடையாது. ஆனால் இது வந்து அலோபதியில் முடியாத சில நோய்களை ஹோமியோபதினால நம்மளால் ட்ரீட் பண்ண முடியும். அதே மாதிரி ஹோமியோபதி மெடிசன்ஸில் சைடு எஃபெக்ட்ஸுங்கிறது அவ்வளோ கிடையாது. சேஃபான மெடிசன்ஸு குழந்தைங்கள்லேருந்து ப்ரெக்னென்ட் விமன் வரைக்கும் தைரியமாக எடுக்கலாம் ஹோமியோபதி மெடிசன்ஸை. ஸோ இது ஒரு விஷயம். அதே மாதிரி ஹோமியோபதியில் எல்லா நோய்க்கும் அந்த அல்லாட உதவி கொண்டு மருந்து இருக்குது. ஆனால் ஒரே ஒரு லிமிட்டேஷன், ஹோமியோபதியில் எமர்ஜென்சி டைமில் ஹோமியோபதிக்கு மருந்து கிடையாது. இப்போது எமர்ஜென்சியாக யாராவது அட்டாக்கோட வராங்க, ரொம்ப கடைசி ஸ்டேஜில் இருக்காங்க அப்படிங்கும்போது, இல்லை வேறு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, டக்குன்னு ஏதாவது ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்னா ஹோமியோபதியில் இது கிடையாது. ஹோமியோபதியில் ஒரே ஒரு லிமிட்டேஷன், எமர்ஜென்சிலையும் இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷன்ஸில் ஹோமியோபதியில் கிடையாது. மற்ற உடனடி தீர்வுங்கிறதும் இது ஒரு அறியாமை.
உடனடி தீர்வு கிடையாது. ஆ ஆ
அதே மாதிரி ரெண்டாவது ஒரு அறியாமை என்னென்னா, ஹோமியோபதி முதல்ல நான் சொன்னது ஹோமியோபதி அலோபதிக்கு எதிரானது அப்படிங்கிறது கிடையாது.
ஆ ஆ
அலோபதியும் வேணும், அதே சமயத்தில் ஹோமியோபதியும் ஒரு இதில் எல்லா சிஸ்டம் ஆஃப் மெடிசன், நீங்கள் சித்தா எடுத்துக்கினாலும் சரி, ஆயுர்வேதா, யுனானி, அக்குபஞ்சரி எதாக இருந்தாலும் அதுக்குன்னு சொல்லிட்டு அதோடைய ரோல்ஸ் இருக்குது, லிமிட்டேஷன் இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ அதனால வந்து எல்லாமே இது தப்பு இது தவறுன்னு சொல்ல முடியாது.
எல்லாம் அது தனி, எல்லாம் ஒவ்வொரு இதுவும் மருத்துவ சிஸ்டமும் தனி தனி.
ஒவ்வொரு சிஸ்டம் ஆஃப் மெடிசனும் தனித்தனி தனித்தனி தனித்துவமே வாய்ந்தது.
ஆ
இப்போ சித்தா வேறு, ஹோமியோபதி வேறு, ஆயுர்வேதா வேறு. நிறைய பேர் அதான் கேட்குறாங்க என்கிட்ட.
ஆ
அப்போது நீங்கள் இதெல்லாம் தரமாட்டீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ நான் சொன்ன எல்லாமே தனித்தனி படிப்பு.
ஆ
இப்போது அதுக்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆயுஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு தனி மினிஸ்ட்ரியே இருக்குது.
ஆ ஆ
ஸோ அந்த மினிஸ்ட்ரி கீழே தான் தனித்தனி படிப்பே இருக்குது. எல்லாமே சித்தா தனியாக 5.5 வருஷம் படிப்பு இருக்குது, ஆயுர்வேதா தனியாக இருக்குது, யுனானி தனியாக இருக்குது, இது மாதிரி அக்குபஞ்சர் தனி கோர்சஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு சிஸ்டமும் வந்து தனித்துவம் மிக்கது. அதேமாதிரி ஹோமியோ இதில் எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் நான் அப்படி இதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருடைய ரியாக்ஷன் பொறுத்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் சிறந்தது. இதில் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு அவசர தேவைக்கு அலோபதி தான் சிறந்தது. அதுலேருந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதோட மற்ற வேறு ஏதாவது நாள்பட்ட வியாதி இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ரெண்டாவது அறியாமை என்னென்னா, ஹோமியோபதி வந்து டக்குன்னு கேட்காது, ஸ்லோ ஆக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் கிடையாது. எத்தனையோ அதெல்லாம் ஃபீவர்லாம் சரி, உடனடி தலைவலிக்கு தீர்வு, இல்லை உடனடி ரொம்ப தும்மல் கோல்டு இருக்குது, இன்ஃப்ளூயன்ஸா, இப்போ குறிப்பாக இந்த கோவிட் டைம்லலாம் வந்து நீங்கள் நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, ஹோமியோபதி வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஃபீவர் டக்குன்னு குறையிறதுக்கும் ஹோமியோபதிலேயும் மெடிசன் இருக்குது, சீக்கிரமாகவும் குணமாகறதுக்கும் மெடிசன் இருக்குது. நான் படித்த பிஜி காலேஜில் கூட என்ன சொல்கிறது, பெட்டில் அட்மிட் ஆகி உடனே சரியாயிட்டு போகிறவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு தப்பான கண்ணோட்டம். ஃபீவருக்கும் அதெல்லாம் மெடிசன்ஸ் இருக்குது. ஆனால் என்னென்னா நமக்கு அந்த நம்பிக்கை இன்னும் வரல. நம்ம வந்து சீக்கிரமாக போயிட்டு உடனே ரிலீஃப், நம்ம ஊசி போட்டு டக்குன்னு ரிலீஃப் பண்ணுறதுனால நம்ம வந்து அலோபதியில் தான் சீக்கிரம் ரிலீஃப், ஹோமியோபதியில் கிடையாது அப்படிங்கிறது ஒரு தப்பான நோக்கம். ஹோமியோபதியிலையும் சீக்கிரமாக நம்ம ரிலீஃப் கொடுக்க முடியும். ஃபீவருக்காக இருந்தாலும் சரி, ஹெட்டேக்காக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ரொம்ப அக்யூட்டாக பெயின் இருக்குது, வயிறு வலி, இல்லை லூஸ் மோஷனாக போயிட்டுருக்கு, வாந்தி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கூட ஹோமியோபதியில் தீர்வு. ப்ளஸ் மற்றபடி மனசு சார்ந்த விஷயம், சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ், மன அழுத்தமாக இருக்காங்க, டிப்ரெஷனாக இருக்காங்க, கோவமாக இருக்காங்க. இப்போ குழந்தைங்களில் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் அடிக்டடாக இருக்காங்க, அடிக்ஷனாக இருக்காங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறாங்க. என்ன சொல்கிறது, பார்க்காம ஆட்டிசம் சொன்னால் பேரண்ட்ஸ் கிட்ட பேசாமல், யாருடைய ஐ கான்டாக்ட் இல்லாமல், தனியாகவே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துலலாம் ஹோமியோபதி நல்ல மருந்து இருக்குது. இதே குழந்தையில ஏடிஹெச்டின்னு சொல்லுவாங்க, ரொம்ப துரு துருன்னு இருக்குது, ஒரு இடத்துல இல்லாமல் ஒரு இடத்துல விட்டு ஒரு இடத்துல பாஞ்சு பாஞ்சு போகிறது, இதுக்கெல்லாம் ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் இருக்குது. இது இல்லாமல் லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ்னால் அந்த குழந்தைக்கு அது ஒரு பிரச்சனை இருக்கும், படிக்க முடியாது, படிக்க அதை ஸ்பெல்லிங்கில் மிஸ்டேக்ஸ் வரும், இல்லைனா எழுத்து கொஞ்சம் டிஸ்கிராஃபியான்னு சொல்லுவாங்க, எழுத்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் வந்து ஹோமியோபதியில் அல்ஹம்துலில்லாஹ் மெடிசன்ஸ் இருக்குது. இப்போது நான் படித்த பிஜி காலேஜில் இதுக்குன்னு தனி யூனிட்டே, லேர்னிங் டிசபிலிட்டி யூனிட்டுன்னே தனியாக ஒரு கிளினிக்கே இருக்குது. சனிக்கிழமை சனிக்கிழமை நான் படித்த பிஜி காலேஜ், நான் வந்து குழந்தைங்க ஸ்பெஷலிஸ்ட் படித்ததுனால நான் நேரடியாக பார்த்ததுனால இதை நான் சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி குழந்தைங்கள் சார்ந்த எல்லா விஷயத்துக்கும் அல்ஹம்துலில்லாஹ் ஹோமியோபதியில் தீர்வு இருக்குது. அதே மாதிரி பெண்கள் சார்ந்தப்பட்ட பீரியட்ஸில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கட்டும், வேறு நீர்க்கட்டி, பிசிஓடி, தைராய்டு டிஸ்ஃபங்க்ஷன், அனீமியா, இந்த மாதிரி பெண்கள் சார்ந்தப்பட்ட டிசீசஸ்க்கும் ஹோமியோபதியில் அல்ஹம்துலில்லாஹ் மருந்து இருக்குது. அப்புறம் வயதானவங்களுக்கு அந்த மூட்டு தேஞ்சிருச்சு, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸு, இல்லை முடக்குவாதம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி கண்டிஷனுக்கு நமக்கு பேலியேட் பண்ணலாம், அதாவது டெம்பரரி ரிலீஃப் கொடுக்கலாம். ஏன்னா ஒன்ஸ் ஒரு மூட்டு தேஞ்சிருச்சு சொன்னால் அதை நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியாது. வயசாகி ஒரு விஷயம் தேஞ்சிருச்சு சொன்னால் அதை நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி சில விஷயத்தை நம்ம டெம்பரரி ரிலீஃப் கொடுக்கலாம். அதுமாதிரி நிறைய சர்ஜிக்கல் கண்டிஷன்ஸ், இப்போ அதுலேயும் வந்து ஒரு கண்ணோட்டம் இருக்குது. சர்ஜிக்கல் கண்டிஷன்ஸ் இப்போ உதாரணத்துக்கு தொண்டையில் சதை டான்சிலைட்டிஸ் இருக்குது, அதுலேயே ஹோமியோபதியில் வந்து மருந்து கொண்டு நம்ம குணப்படுத்தலாம். இப்போ கிட்னியில் கல் இருக்குது, பித்தப்பையில் கல் இருக்குனாலும் கூட ஹோமியோபதி மருந்து மூலமாக நம்ம குணப்படுத்தலாம். ஆனாலும் இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது, அந்த சைஸ், அந்த கல்லோட சைஸ் என்ன, அந்த கண்டிஷனோட என்ன, கண்டிஷனோட நிலைமை என்ன. ஏன்னா சில சில கண்டிஷனுக்கு சர்ஜரி தான் ஆப்ஷன். அப்போ கண்டிப்பாக நீங்கள் அலோபதியில் போய் சர்ஜரி தான் பண்ணணும். ஆனால் சில கண்டிஷன்ஸ்க்கு மருந்து மூலமாக நம்மளால் கரைக்க முடியும். ஆனால் அதுக்குடைய நாலேஜ் வந்து அந்த டாக்டருக்கு தான் தெரியும். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், ஹோமியோபதி அலோபதிக்கு எதிரானதல்ல. ஏன்னா அலோபதியோட எல்லா சப்ஜெக்ட்ஸும் ஹோமியோபதி படிக்கிறோம். அது இல்லை, நாங்கள் படிக்காத ஒரே சப்ஜெக்ட் என்னென்னா அலோபதியோட மெடிசன்ஸ், ஃபார்மகாலஜி நாங்கள் படிக்க மாட்டோம். அது இல்லாமல் ஹோமியோபதியோட எல்லா சப்ஜெக்ட்ஸும் நாங்கள் படிப்போம், மருந்தோட தன்மை படிப்போம். இப்படி படிக்கும் போது எங்களுக்கு தெரியும், ஏதாவது இது நம்ம சர்ஜரி அலோபதிக்கு அனுப்பலாமா இல்லை நம்ம ஹோமியோபதி மருந்துலேயே ட்ரீட் பண்ண முடியுமாங்கிற டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம ஹோமியோபதியில் இந்த இதெல்லாம் படித்ததுனால அதெல்லாம் நமக்கு அது தெரியும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஹோமியோபதிக்கு ஒரு அலோபதியோட தேவை இருக்குது. அதே மாதிரி ஒரு அலோபதி டாக்டருக்கு ஹோமியோபதியோட தேவை கண்டிப்பாக இருக்குது. இது மக்களோட அறியாமல் இன்ஷா அல்லாஹ் இது மூலமாக மக்களுக்கு அவேர்னஸ் வந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமான மிக தெளிவான விளக்கம்.
சரி
வந்துட்டு உங்களை சந்தித்ததில் வந்து ரொம்ப நன்றி. ஊர் மக்களே, டாக்டர் மொய்தீன் அவர்களை வந்து எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. உங்களுடைய இதுகளை துறைகள் இதுகளை உடலில் உள்ள வியாதிகளை வந்து இங்கே வந்து கன்சல்ட் பண்ணிக்கிடுங்க. அவர் வந்து அலோபதி செய்யணுமா இல்லை ஹோமியோபதியில் செய்யணுமான்ற எல்லா விஷயத்தையும் அவர் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்திடுவார். இங்கேயே க்யூர் பண்ண முடிஞ்சாக்கா இங்கேயே பண்ணி தந்துடுவார். இல்லை அவர் வந்து ஹோமியோபதி இதுக்கு அலோபதிக்கு தான் போகணும்னு சொன்னால் அவர் வந்து நல்ல ஒரு டாக்டரை வந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து கை காட்டி விடுவார். நீங்கள் வந்து அதை பற்றி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இது பெருசாக ஒன்றும் இங்கே வந்து செலவுலாம் ஒன்றும் ஜாஸ்தி கிடையாதுங்க. இந்த ஊர்லேயே அவர் வந்து சொந்த வீடு, பெருசாக வந்து இது வைக்கல. அதனால் அதிகமாக உங்களுக்கு சார்ஜ் பண்ண மாட்டார். நீங்கள் நேரடியாக வந்து பயப்படாமல் ஒன்றும் இது பண்ணாமல் வந்து நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் பயன்பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.